நண்பர்களே வணக்கம். உங்கள் வீட்டில் சின்ன தோட்டமோ மாடி தோட்டமோ இருக்கா? அதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கும்போது சுலபமாக தண்ணி ஊற்ற முடியும். அதுவே 2-3 நாள் எங்கேயாவது வெளியில் போயிருந்தீங்கனாக்கா தண்ணி ஊற்றுறது கஷ்டம். அந்த மாதிரி நேரத்தில் சொட்டு நீர் பாசனம் ரொம்ப அவசியம். அதை எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. தேவையான பொருட்கள்லாம் வாங்கி நம்மளே சுலபமாக எளிய முறையில் சொட்டு நீர் பாசனத்தை செய்ய முடியும். அதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். தேவையான பொருட்கள் என்னென்ன, எங்கே வாங்கலாம், எப்படி பொருத்தலாம் அப்படின்றதெல்லாம் என் தோட்டத்தில் செய்து அது மூலமாக செயல்முறையாக விளக்கியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து பயன்பெற வேண்டுகிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். சொட்டு நீர் பாசன அமைப்பு பண்ணுறதுக்கு நான் 16 mm main supply hose ஒரு 80 மீட்டர்ஸ் கிட்ட வாங்கினேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெரிய இடம்ன்றதுனால 80 மீட்டர்ஸ் வாங்கினேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கோங்க. அடுத்தது 6 mm feeder line hose தேவைப்படும். இதுவும் தேவையான அளவுக்கு வாங்கிக்கலாம். இது நான் வந்து ஒரு 30 மீட்டர்ஸ் வாங்கினேன். அடுத்தது இந்த accessories லாம் அவங்க கொடுத்தாங்க. அதாவது நான் சென்னையில் இருக்கிறதுனால AGS irrigations மூலமாக வாங்கினேன். நீங்கள் online மூலமாக வாங்கலாம். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து டீ கனெக்டர்ஸ். டீ ஷேப்பில் எங்கே எல்லாம் உங்களுக்கு பைப் லைனை கொண்டு போகணுமோ அங்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எல் கனெக்டர்ஸ். இது எல்லாமே 16 mm டயா இருக்கிற accessories. இது ஸ்ட்ரைட் கனெக்டர்ஸ். எங்கேயாவது பைப்பை cut பண்ணுறீங்க, திரும்பவும் அதை கண்டினியூ பண்ணணுன்னாக்கா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எண்டு கேப்பு. ஒரு இடத்துல வந்து முடிச்சுக்கலாம், இதுக்கப்புறம் தண்ணி போக வேணாம்னு நினச்சினாக்கா இந்த எண்ட் கேப்பை யூஸ் பண்ணலாம். அடுத்தது ட்ரிப்பர்ஸ். இது 4 liters 8 liters நிறைய இதில் இருக்குது. உங்களுக்கு வந்து 4 லிட்டரே சாதாரண வீட்டு தோட்டத்துக்கு போதும்னு நினைக்கிறேன். அது தேவைப்படுறதை வாங்கிக்கோங்க. இது feeder line connectors. Main supply ஓஸ்லேருந்து feeder லைனை கனெக்ட் பண்ணுற connector அது. இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு வீடியோவில் விளக்கியிருக்கேன். இது ட்ரிப் ஹோல் பஞ்சு. நம்ம அந்த feeder line கனெக்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஹோல் பண்ணணும், அதுக்கு தேவைப்படும். அடுத்தது டம்மி. இது ஒரு இடத்துல எங்கேயாவது ஓட்டை போட்டிங்க, அது பின்னாடி தேவைப்படலை அப்படின்னாக்கா அந்த டம்மி வச்சு அடைச்சிக்கலாம். இது emmitter stake ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த dripper ஐ வந்து மண்ணில் கரெக்டான பொசிஷனில் நிறுத்துறதுக்காக இது பயன்படும். இது மூலமாக மண் அதிகமாக அதில் அடைச்சி தண்ணி ஒழுகாமல் தடுக்கலாம் முடியாமல் பண்ணலாம். இது filter. இந்த filter வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த மெயின் இரிகேஷன் சிஸ்டத்தையே ஸ்பாயில் பண்ணிட்டோம், தண்ணீர் எதனா அழுக்கு இருந்ததுன்னா. அதனால் அவசியமாக இந்த ஃபில்டரை ஃபிட் பண்ணணும். இதில் வந்து ஒரு சின்ன ரப்பர் ஓரிங்லாம் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக அந்த தண்ணி லீக் ஆகாமல் தடுக்க முடியும். இது ஆக்சுவலாக நான் ஜெயின் இரிகேஷன் மூலமாக தனியாக இன்னொரு கிட்டில் வாங்கினது. இதை நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்ட்ரைட் கனெக்டர்ஸ் வித் tape. இது அவசியம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணும்போது தண்ணியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பயன்படும். அடுத்தது மெயின் water சோர்ஸ்லேருந்து எப்படி ட்ரிப் இரிகேஷனுக்கு தண்ணி கனெக்ஷன் கொடுக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து மேலே ஒரு சின்ன டேங்க் இருக்குது. இப்போ இதில் ரெண்டு பைப்பில் ரைட் சைடில் இருக்கிற பைப்லேருந்து தண்ணி டேங்க் ஏறும். இந்த லெஃப்ட் சைடில் உள்ள பைப்லேருந்து ஒரே ஒரு டேப் வழியாக கீழே தண்ணி இறங்கும். ஸோ நான் இந்த பைப் மூலமாகவே ட்ரிப் இரிகேஷனுக்கு வேண்டிய சப்ளையை எடுக்கலான்னு ஐடியா பண்ணி இப்போ இந்த இடத்துல cut பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். முதல்ல அந்த 1 இன்ச் பைப்பை நான் cut பண்ணிக்கிறேன். மெயின் வால்வை மூடிட்டு அந்த பைப்பை முதல்ல cut பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த பெயிண்டெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு முதல்ல ஒரு 1 இன்ச்சு டீயை அதில் சால்வெண்ட்டு போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பிட்டு 1 இன்ச் பைப்பை எடுத்து அந்த டீயில் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு எண்டில் ஒரு எல் கிளாம்பை ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே 1 இன்ச்சு accessories. இன்னொரு பிட்டு பைப்பை எடுத்து அந்த ஒரு எண்டில் ஒரு ஃபீமேல் FTAன்னு சொல்லுவாங்க, இதை வாங்கி ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு எண்டில் சால்வெண்ட் தடவி அந்த எல் கிளாம்பில் ஃபிட் பண்ணிட்டேன். ஏற்கனவே cut பண்ண பைப்பை அதே மாதிரி சால்வெண்ட் தடவி அந்த டீயினுடைய இன்னொரு எண்டில் ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஏற்கனவே நமக்கு டேப் ஃபிட் பண்ண மாதிரி அதுவும் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் ட்ரிப் இரிகேஷனுக்கு வேண்டிய ப்ரொவிஷனும் கொடுத்தாச்சு. இதில் வந்து 16 mm hose coller, அதாவது 1 இன்ச்சில் 16 mm ரெடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு hose coller. இது வந்து ஹார்ட்வேர் ஸ்டோரில் கேட்டாலும் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி இதில் teflon tape சுற்றி இதை அந்த FTA fit பண்ணிட்டேன்.
ஏற்கனவே எப்படி clamp இருந்ததோ அதே மாதிரி கிளாம்பெல்லாம் ஃபிட் பண்ணி இப்போ இதுதான் இப்போ என்னுடைய இரிகேஷனுக்கான ஃபைனல் செட்டப்பு. இதுக்கப்புறமா அந்த மெயின் சப்ளையில் கண்டிப்பாக filter ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த ஃபில்டரை எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு எண்டில் ஒரு சின்ன துண்டு பைப்பை ஃபிட் பண்ணிட்டேன். அந்த ஏரோ மார்க்கை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபிட் பண்ணுறது ரொம்ப அவசியம். இந்த டேப்பை நம்ம எப்படி வேணாலும் ஃபிட் பண்ணலாம், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது இன்னொரு எண்டில் இந்த டேப்பை ஃபிட் பண்ணிக்கிட்டேன். மெயின் சப்ளை இப்போ நம்ம மெயின்டெனன்ஸ் எதனா பண்ணும்போது இந்த டேப்பை மூடிட்டோம்னாக்கா ஒட்டு மொத்தமாக ட்ரிப் இரிகேஷனுக்கான தண்ணியை ஸ்டாப் பண்ண முடியும். அடுத்தது அதுக்கு கீழே இன்னொரு டேப்பை, இன்னொரு பைப்பை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு டீ connector ஃபிட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்க முடியல. உங்கள் வீட்டு தோட்டத்தில் எங்கெல்லாம் செடி வச்சுருக்கீங்க, அதுக்கு எப்படிலாம் பைப் கனெக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்றத ஒரு ரஃப் ஐடியா வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கேன், அதுக்கு எப்படி பைப் கனெக்ஷன் கொடுக்கலான்றதை இதில் விளக்கியிருக்கேன். மெயின் water சோர்ஸுக்கு ரைட் சைடில் உள்ளதை ரெட் லைனாகவும் லெஃப்ட் சைடில் உள்ளதை ப்ளூ லைனாகவும் பிரிச்சிருக்கேன். இப்போ என்னுடைய தோட்டத்தில் எங்கெங்கெல்லாம் என்ன மாதிரி பைப் வரணும் அப்படின்றத இந்த map மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்கே L clamp ஃபிட் பண்ணணும், எங்கே டி கிளாம்ப் ஃபிட் பண்ணணும், எங்கே எண்ட் கேப் ஃபிட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒரு ரஃப் ஐடியா வச்சுக்கோங்க. அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆர்டர் பண்ண முடியும். இப்போ என்னுடைய மெயின் water சோர்ஸில் இருந்து அந்த ஏற்கனவே டி கிளாம்ப் ஃபிட் பண்ண இல்லைங்களா, அதிலிருந்து இப்போ ரைட் சைடில் ரெட் லைனை இப்போ ஃபிட் பண்ணுறேன். ரெட் லைனை எப்படி ஃபிட் பண்ணுறேன்றதை பாருங்கள். முதல்ல இந்த டி கிளாம்பில் நமக்கு அந்த ரைட் சைடில் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி ஹோஸ் பைப்பை கரெக்டாக cut பண்ணி கரெக்டாக அந்த எண்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். அது முனையில் ஒரு எல் கிளாம்ப் ஃபிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது வால் வந்து எல் ஷேப்பில் பிரியுது, அதனால் அங்கே ஒரு L clamp ஃபிட் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல இன்னொரு ஹோஸ் பைப்பை கனெக்ட் பண்ணி அதை அப்படியே கொண்டு போயிட்டு இன்னொரு இடத்துல இதே இன்னொரு இடத்துல ஒரு அதே மாதிரி ஒரு எல் கிளாம்ப் ஃபிட் பண்ண வேண்டி வருது. இப்போ பாருங்கள் நான் எப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன்றது. இப்போ நான் என்னுடைய வாலில் எல்லாம் கிளாம்ப்பு, மெட்டல் கிளாம்ப்பு ஃபிட் பண்ணி அதை ஸ்டடியாக நிற்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். நான் அந்த 16 mm feeder line stake fit பண்ணி பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த stake வந்து தேவையான அளவுக்கு இல்லை என்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் அது மண்ணில் பதிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் பர்மனெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு எல்லா இடத்துலையுமே ஒரு கிளாம்பு ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், என்னுடைய அந்த ரூமுக்கு வெளிப்பக்கத்தில் அந்த main feeder line main hose லைனை கொண்டு போகிறேன்.
இதே மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுமோ அதே மாதிரி ஒரு மெட்டல் கிளாம்பை ஃபிட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா ஸ்டடியாகவும் இல்லை லாங் லைஃபாகவும் இருக்கிறதுக்கு பயன்படும். முதல்ல மெயின் ஹோஸை எல்லா இடத்துக்கும் எங்கெங்கெல்லாம் water சோர்ஸ் தேவைப்படுதோ அங்கே எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிடுங்க. என்னது வந்து ரெடிமேட் வால்ன்றதுனால ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது அது. அதனால் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் மட்டும் பண்ணி கிளாம்பை ஃபிட் பண்ணி நிறுத்தி வச்சுட்டேன். இப்போ ரெட் லைன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ப்ளூ லைன் பண்ண போகிறேன். ப்ளூ லைனில் லெஃப்ட் சைடில் அதே மாதிரி ஒரு ஹோஸை ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல இன்னொரு சைட் லைன் ஒன்று தேவைப்படுது. அதனால் இந்த இடத்துல ஒரு டி கிளாம்பை ஃபிட் பண்ணுறேன். இங்கே கொஞ்சம் காய்கறி செடியெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கொண்டு போகிறதுக்காக அந்த இடத்துல ஒரு டி கிளாம்பை ஃபிட் பண்ணியிருக்கேன். இதில் இன்னொரு ஒரு 16 mm ஹோஸை கனெக்ட் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டேன். இப்போ எனக்கு வாலில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பில்லர் மாதிரி வருது. அந்த இடத்துலலாம் வந்து clamp ஃபிட் பண்ணாக்க வளைஞ்சி வளைஞ்சி சரியாக வரலை. அதனால் நான் இந்த மாதிரி ஒரு மெட்டல் ஒயரை எடுத்து அதை நான் இப்போ பண்ணியிருக்க காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஷேப்பில் பெண்ட் பண்ணி அங்கே ஃபிட் பண்ணிட்டேன். இதனால் நமக்கு வந்து clamp அடிக்கிற தொல்லை இல்லை. அதே நேரத்தில் நமக்கு கரெக்டான லென்த்தில் அந்த ஹோஸ் பைப்பை ஃபிட் பண்ண முடியுது. உங்களுக்கு பெர்மனெண்ட் வாலாக இருந்ததுனாக்கா கிளாம்பே ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணிக்கலாம். என்ன வந்து ஒரு ரெடிமேட் வால், தேவைப்படும்போது மாற்றிக்கிற மாதிரியான வால். அதனால் அந்த பில்லர் வர இடத்துலலாம் இந்த மாதிரி கிளாம்பை ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து சரியான ஹைட்டில் நமக்கு வந்து தண்ணியை ஃப்ளோ பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டு இது இதோட எனக்கு அந்த ப்ளூ லைன் முடிஞ்சிடுச்சு. ஸோ நான் இங்கே இதுக்கப்புறமா water சப்ளை தேவை இல்லைன்றதுனால எண்ட் கேப் ஃபிட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா தண்ணி வந்து வீணாகாது. இதோட அந்த water சப்ளை முடிஞ்சிடும். உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஒரு டேப்பை ஃபிட் பண்ணிவிடுங்க. இது வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் தண்ணியை நிறுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரெட் லைனுக்கு தனியாகவும் ப்ளூ லைனுக்கு தனியாகவும் 2 டேப் ஃபிட் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் மெயின் சப்ளையை நிறுத்துறதுக்காகவும் ஒரு டேப் தனியாக இருக்குது. இதெல்லாம் எதுக்காகனாக்கா நமக்கு தண்ணி நிறைய வீணாகுது, இல்லை ஏதாவது ஒரு செடிக்கு வந்து பர்டிகுலராக தண்ணியை வந்து கம்மியாக பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த டேப் பயன்படும். அடுத்தது இப்போ வந்து feeder line ஃபிட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு dripper, ஒரு feeder line connector, இந்த ஹோல் பஞ்ச் ஹோலு, அது இல்லாமல் ஒரு stake, இதெல்லாம் தேவைப்படும். இப்போ நம்ம feeder line ஹோஸை வந்து cut பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு cut பண்ணிக்கிட்டு அந்த feeder line ஹோஸை அந்த ஸ்டேக்குக்குள்ளே கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஒரு எண்டில் எமிட்டரை ஃபிட் பண்ணுறோம். இது மூலமாக தான் தண்ணி சொட்டு சொட்டாக சொட்டும். இன்னொரு எண்டில் அந்த கனெக்டரை ஃபிட் பண்ணுறோம். இதெல்லாம் ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. தேவைப்படும் போது உங்களுக்கு அந்த கட்டிங் பிளேயர் அந்த மாதிரி எதனா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த பஞ்சு ஹோல் வச்சு, ஹோல் பஞ்சு அந்த இது வச்சு ஒரு ஹோல் பண்ணிக்கோங்க. ஹோல் பண்ணிவிட்டு இந்த கனெக்டரை உள்ளே ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா உள்ளே கனெக்ட் ஆகிடும். ஒரு டப்புன்னு ஒரு சவுண்டு வரும். வந்துச்சுன்னா ஒழுங்காக கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து செடியில் ஒரு 3 இன்ச்சு இல்லை 4 இன்ச்சு தள்ளி சொருகி விட்டுருங்க. சின்ன செடியாக இருந்தால் ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தள்ளி சொருகுனா போதும். பெரிய தென்னங்கன்று வாழைக்கன்று அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அரை அடி 2 1 அடி தள்ளி கூட ஃபிட் பண்ணலாம். அந்த இடம் ஈரமாக இருந்தால் போதும். வேறு கீழேயே தண்ணி சொட்டணும்னு அவசியம் இல்லை. தேவையான accessories ஐ online இல் வாங்கலாம். ஆனால் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் வாங்க முடியும். சென்னையில் இருக்கிறவங்க ஏஜிஎஸ் இரிகேஷன்ஸ் மூலமாக வாங்குங்க. இங்கே இவங்கக்கிட்ட எவ்வளவு தேவையோ அதை மட்டும் ஆர்டர் செய்து நேர்லேயோ குரியர்லேயோ வாங்க முடியும். online ஐ விட விலை எல்லாம் குறைவாக தான் இருக்குது. 1-2 செடிகளுக்கு பண்ணால் பரவாயில்ல, நிறைய செடிகளுக்கு பண்ணும்போது கையெல்லாம் வலிக்கும். இந்த மாதிரி நேரத்தில் கட்டிங் பிளேயரு அந்த மாதிரி கருவிகள்லாம் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். மூணாவது செடிக்கு பண்ணுறேன். ஸ்டேக்கில் முதல்ல feeder line ஹோஸை கனெக்ட் பண்ணுறேன். ஒரு எண்டில் எமிட்டரை ஃபிட் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணது எல்லாமே 4 லிட்டர் emmitter தான். 8 லிட்டர் தேவைப்படுமான்னு தெரியல எனக்கு. 8 லிட்டர் தேவைப்படுறவங்க அந்த 8 லிட்டர் எமிட்டரை ஃபிட் பண்ணிக்கோங்க. ஹோல் பண்ணிவிட்டு அந்த ஹோலில் இதை கனெக்ட் பண்ணிவிடுங்க.
சப்போஸ் ஃப்யூச்சரில் அந்த இடத்துல செடி தேவையில்லை அப்படின்னு நினைக்கும்போது அந்த ஏற்கனவே பண்ண ஹோலை வந்து டம்மி வச்சு அடைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாம் கனெக்ஷன்லாம் பண்ணிட்டேன். இப்போ மெயின் டேப்பை திறந்ததுக்கப்புறமா எல்லா செடிக்கும் தண்ணி போகுது பாருங்கள். இந்த தண்ணியினுடைய அளவை நம்ம மெயின் வால்வையோ இல்லை டேப்பையோ அட்ஜஸ்ட் பண்ணி குறைக்கவோ அதிகப்படுத்தவோ முடியும். இப்போ நம்ம ஒரு நாளில் தண்ணி ஃபுல்லாக விடணும் அப்படின்னு நினச்சாலும் விடலாம். இல்லை 2-3 நாள் நீடிக்கணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி அந்த வால்வு வந்து டைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தண்ணியினுடைய ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைனா இதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தனியாக automatic சிஸ்டம்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி பண்ணுறோன்றத சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக நினச்சிங்கனாக்கா அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.